Priyankha Masthaniன்னு சொல்லிட்டு சேலமை சேர்ந்த பாடி பில்டர் ஒரு பெண் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வின்னும் பண்ணியிருந்தாங்க. இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, மென்ஷனே பண்ணலை, எப்படி போய் கலந்துக்க முடியுன்ற கேள்வி எல்லார் பக்கமும் ரைஸ் ஆச்சு.
ஆக்சுவலாக இந்த விஷயம் ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய இடத்துல எனக்கு அனுப்புகிறேன். நானும் சோஷியல் மீடியா ஆக்டிவாக இருக்கிறது நான் பார்க்குறேன். அந்த பெண்ணை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நெகட்டிவாகவும் பேசும்பொழுது அந்த பொண் பெண்ணை ரெடி பண்ணுற கோச் ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கலன்னு என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து அந்த போட்டி நடத்தின அமைப்பு சேர்ந்தவங்க யாரும் இன்னும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இன்னும் பேசலை. அப்போ அவங்க மேலே ஏதோ தவறு இருக்குன்றது எனக்கு இதில் க்ளீனாக புரியுது. பிரியங்கா அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு சின்ன கேள்வினா, உங்க இவங்க நடத்தின போட்டியில் உமன்ஸ் கேட்டகரின்னு ஒன்று மென்ஷனே பண்ணல, எப்படி அவங்க போய் கலந்துக்கிட்டாங்க? இல்லாத கேட்டகரிக்கு யார் அவங்களை கூட்டிக்கிட்டு போனா? அப்போ அந்த கேட்டகரி அந்த பெண்ணுக்காகவே தனியாக அன்றைக்கி ஸ்பாட்டில் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ஒரு பத்து பேரை ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து போட்டி போட்டாதான் அதை வெற்றி பெறணும், நம்மளுக்குமே ஒரு இது இருக்கும். தனியாக போட்டி போட்டு தனியாக வெற்றி வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம், அது போட்டியாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியாதுமா. போட்டின்னா நம்ம நாலு பேர் தெரியப்படுத்தி நடக்கிறது தான் போட்டி. நான் இப்போ தாபான்ற அசோசியேஷன் அகல பாதாளத்தில் இருக்குது. ஸோ அதை அவங்க ரெக்கவரி பண்ணிக்கணுன்றதால என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு one point five million followers இருக்காங்க. அந்த மாதிரி அதை டெவலப் பண்ணுறது இந்த பெண்ணை பயன்படுத்தி டெவலப் பண்ணலான்ற அவங்களோட நோக்கம். ஆனால் அது வந்து பார்த்தா அது சரியாக சக்ஸஸ் ஆகலை.
ஆக்சுவலி அதுவே தப்பு தானே சார். ஒரு கேட்டகரி அனௌன்ஸ் பண்ணாம வந்து கலந்துக்கிட்டது இவங்க மேலேயும் தப்பு இருக்கு, அவங்க மேலேயும் தப்பு இருக்கு இல்லையா
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்புமா. நீங்கள் அந்த பெண்ணை வந்து சேலத்தில் முதல் பெண் வராங்க சொல்லி ஆனர் பண்ணுங்க, ஒரு மாலை போடுங்க, ட்ராஃபி கொடுங்க, கெஸ்ட் போஸ்டிங் சொல்லுவோம். அது கெஸ்ட் போஸ்டிங் பண்ணி நீங்கள் ஹானர் பண்ணுங்க, அதில் தவறே கிடையாது. இல்லாத போட்டியில் ஒரே ஒரு ஆளை பண்ண வச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு தங்க பெண்ணு வீர பெண்ணு,
சார்? இப்படி ஏதாவது போஸ் இருக்கா சார்?
அவங்க பண்ண போஸ் ரெண்டு போஸ் நான் பார்த்தேன். அந்த போஸை நான் பார்க்கும்போது அவங்க கோச்சியோடைய ராஜ்கமல் அவர்கிட்ட எனக்கே போசிங் கற்றுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை வந்துடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேக் டபுள் பைசப்னு அவங்க சொல்லிட்டு பேக் லேட் ஸ்ப்ரெட்டை காட்டுறாங்க. பாடி பில்டிங்னும் போது பேக் டபுள் பைஸ் இப்படி பண்ணுவோம். அந்த பெண் ரொம்ப அருமையாக வந்து பேக் டபுள் ஆர்ம்ஸ்னு இப்படி காமிச்சாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிடுச்சு.
நேம் சொன்னதும் அவங்க பண்ண போசிங்கும் வந்துட்டு தப்பு தான்.
போஸ் கண்டிப்பாக தப்புமா, அதான் நான் சொல்ல ஃப்ரண்ட் டபுள் பைசப் பண்ணும்போது அவங்க இப்படியோ இல்லை இப்படியோ பண்ணி லாஜிக் இருக்குது. அவங்க ஃப்ரண்ட் லேட் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
ஓகே, டோட்டலாகவே வேற.
அதாவது ஆறு மாதமாக அந்த பெண் வந்து கடுமையாக தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டேன்றாங்க. அவங்க எவ்வளோ கடுமையாக பயிற்சின்னு போது எனக்கு பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். அருமையான போஸ்டிங்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப தப்பை சரியாக பண்ணி காட்டுறாங்க. அந்த கோச்சுக்கிட்ட போய் வெகு விரைவில் Sridhar Sai fitness SAIBA president posing கற்றுக்கிட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஒயிட் ரைஸ் சாப்பிட்டே ஆறு மாசம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட் ரைஸ் ஆறு மாசம் எடுக்காம இருந்தோம்னா நம்ம பாடி எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாம்மா டயட் பண்ணிங்கன்னா அந்த ஃபிசிக் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். கொஞ்சமாச்சும் மசில் உங்களுக்கு கட்ஸ் அங்கங்கே தெரிய ஆரம்பிச்சு அப்டமன் ஃப்ளாட் ஆகிடும், அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடும். அவங்கள பார்க்கும்போது ஆறு மாதம் டயட் பண்ணதால கண்டிப்பாக எந்த ஒரு ஃபிட்னஸில் நாலேஜ் உள்ளவங்க யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க கூடிய போ அவங்க பண்ணக்கூடிய போஸ்டிங்லேயே கண்டுபிடிச்சலாம் இவங்க ஜிம்முக்கு ஏதோ போனதே இல்லைன்னு க்ளீனாக தெரியுது.
இப்போ நிறைய பேர் இருக்காங்க, அவங்க சொல்றதே தப்பு ஸ்டேட்மெண்ட்டு.
ஆப்வியஸ்லி நிறைய பெண்கள் இருக்காங்கம்மா. அவங்க சொன்னது ரொம்ப ரொம்ப தவறு. என்கிட்டயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நல்ல பெண், நல்ல ஒரு ஃபிசிக்கோட இருக்க பாடி பில்டர்ஸ், அதாவது இந்த பிரியங்கா அந்த சகோதரியை விட அருமையான ஸ்ட்ரக்சரோட பெண்கள் பாடி பில்டிங் பண்ணுறது என்கிட்டயே இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு வருத்தத்துக்கு உள்ளாகுவாங்களே, இந்த பெண்மணி சொன்ன எட்டு பாடி பில்டர் என்னுடைய பேர் ஏன் வரல?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரணி திருமுருகன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம ஜிம்ல தான் இருக்கோம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு சைபாவோட பிரசிடென்ட் ஸ்ரீதர் அவர்கிட்ட வந்துட்டு bodybuilding பத்தி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு, சூப்பர்.
சார், ஜிம் ஒர்க் அதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்குமா, அருமையாக போயிட்டு.
சார், நிறைய கேம்ஸ் வந்துட்டு நீங்கள் கண்டக்ட் பண்ணுறீங்க, காம்படிஷன் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறீங்க. saiba அப்படியோட பிரசிடென்ட் நீங்கள். ஸோ அந்த இதில் எப்படி சார் போயிட்டு இருக்கு? காம்படிஷன்லாம் பண்ணும்போது ஏதாவது தடங்கள்லாம் வருமா, இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி கொண்டுட்டு போயிடுவீங்க?
நிறைய தடைகள் இதெல்லாம் வருமா. அது நமக்கு வந்து பாடி பில்டிங்க்கு வந்து அகேன்ஸ்ட் பார்த்தா bodybuilding competition நடத்துகிறவங்க நிறைய பேர் எதிர்ப்பு. அதாவது ஒரு அசோசியேஷன் க்ரோ ஆகும்பொழுது இன்னொரு வருஷம் கீழே போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதை தாங்கிக்க முடியாமல் நிறைய இடைஞ்சல் கொடுப்பாங்க, இன்டெரக்டாக கொடுப்பாங்க, இன்லீகலாக நிறைய பிரச்சனை. இன்லீகல் மீன்ஸ் கவர்மெண்ட் ஸ்டேஷனில் வந்து பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. சில பேரை ஃபோன் பண்ணி நம்மளை கேட்பாங்க, நீ நடத்தக்கூடாது நாங்கள் விற்கிற டேட்டில். ஏதாச்சும் ஒரு தடுங்கல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது எதிர்த்து வருதுன்றது ஒரு சவாலான விஷயம்தான்.
ஓகே சார், இப்போ ரீசெண்டாக அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு சைபாவோட காம்படிஷன் வந்துட்டு ஒரு இஷ்யூ ஆச்சுல்ல சார், அப்போ என்ன நடந்துச்சு?
ஆக்சுவலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நம்ம ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம். டுவெண்ட்டி த்ரீ சாரி அக்டோபரில். அதுக்கு பேர் saiba கிளாசிக் ஆணழகன் போட்டியில். அதில் நமக்கு நம்ம வளர்ச்சி பிடிக்காத ஒரு அசோசியேஷன், அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன பண்ணால் பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது இவங்க வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் இல்லாமல் காம்படிஷன் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் காம்படிஷன் முன்னாடி நாள், முந்தைய நாள் சண்டே காம்ப சாட்டர்டே எனக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன்லேருந்து ஒரு எஸ்ஐ மேம் கால் பண்ணி அவங்க கொஞ்சம் டீசெண்டாக ரொம்ப பேசுனாங்க.
ஓகே
சார் இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க சொல்லுங்கள் என்ன குற்றச்சாட்டுன்னும் போது நீங்கள் வந்து பொய்யான ஒரு அசோசியேஷன் நடத்தி காம்படிஷன் நடத்திட்டு இருக்கீங்க. நான் அதுக்கு ஒரே பதில் கொடுத்தேன், நான் வந்து யாரும் எந்த பொய்யான வாக்குறுதி கொடுத்து காம்படிஷன் நடத்தலை மேடம், முறைப்படி நாங்கள் ஒரு போட்டி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை உங்கள் சர்டிஃபிகேட் வச்சு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது பசங்க ஏமாற்றம் அடைவாங்க அப்படின்னு அவங்க ஸ்டேஷன்லேருந்து கேட்டாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், என்னுடைய சர்டிஃபிகேட்டில் எந்த ஒரு இடத்துலையும் இதை இந்த சர்டிஃபிகேட் பயன்படுத்தி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குன்னு மென்ஷன் பண்ணல மேடம். என்னுடைய போஸ்டர்ஸ் பேனர் சர்டிஃபிகேட்டில் கவர்மெண்ட்டுடைய அங்கீகாரம் பெற்றது அப்படின்னு எங்கேயும் மென்ஷன் பண்ணல. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பிளேயர் அந்த சர்டிஃபிகேட் எங்கே கொடுத்து ஏமாற்றம் அடைவார் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படி. ஓ அப்படிங்களா? அது அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பை வச்சு ஜட்ஜை ஏன் கூப்பிடலன்னு அவங்க சைடு கொஸ்டின் கம்ப்ளைண்ட்ல அந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க.
ஓகே, அது என்ன அமைப்பு?
அது தமிழ்நாடு அமைச்சர் bodybuilding association, தாபான்னு சொல்லுவாங்க.
okay
அவங்க திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பொருளாளர் மிஸ்டர் சுரேஷ்ன்ற வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அவங்க ஜட்ஜ்மெண்ட் கூப்பிடலன்றது ஒரு கம்ப்ளைண்ட். நான் ஸ்டேஷனில் ஒரே கேள்வி தான் கேட்டேன், நான் செலவு பண்ணி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி நான் நடத்தக்கூடிய காம்படிஷனுக்கு யார் ஜட்ஜாக வரணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்கள். என்னோட அமைப்புலேருந்து ஆர்டர் பண்ணுறது அவங்க எந்த வித ரைட்ஸுமே கிடையாது.
ஓகே, அவங்களோட அமைப்புல இருக்க ஒரு ஜட்ஜு உங்களோட அமைப்புக்கு வந்துட்டு வரணும் அப்படின்ட்டு.
எங்கள் அமைப்பு அவங்களோட ஜட்ஜை மட்டும் வச்சு காம்படிஷன் நடத்தணும்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு. நான் வந்து நான் செலவு பண்ணி நடத்தக்கூடிய நடத்துகிற போட்டிக்கு நான் ஏன் அவங்கள ஜட்ஜாக கூப்பிடணும் அப்படின்னும் போது அதுக்கும் அவங்க கிட்ட பதில் இல்லை. அவங்க மேம் அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருந்துட்டாங்க.
ஓகே, இந்த இஷ்யூலாம் நீங்க ஃபேஸ் பண்ணி
இதெல்லாம் கடந்து தான் வரணும். அது அதுக்கப்புறம் வந்து நீங்கள் mr tamilnadu போடக்கூடாது, திருவள்ளூர் போடக்கூடாதுன்னு சில கம்ப்ளைண்ட். நான் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்துருக்கேன். நான் தமிழ்நாட்டில் கேம் நடத்தும்போது தமிழ்நாடுன்னு போடாமல் வேறு என்ன ஸ்டேட் பேர் போடணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியல. இன்னொன்று, இது ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுன்னும் போது பொதுப்படை எல்லாருக்குமே வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த ஒரு கெட்ட வழிக்கும் போகாது, நல்வழி போகிறதுக்கு ஒரு கேம் நடத்தணும். இதுக்குள்ளே வரும்போது எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கும் போக மாட்டாங்க. நல்வழிப்படுத்தும் விதமாக நாங்கள் கேம் நடத்திட்டு இருக்கோம். அந்த அமைப்பு என்ன பண்ணுறது, எங்ககிட்ட போட்டி போட முடியல. நாங்கள் பிளேயர்ஸ் என்னென்ன வேணுமோ அது சரியான முறையில் கொடுக்கும்போது பிளேயர்ஸ் எங்களை தேடி வராங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த மூன்று போட்டியில் நாங்கள் இரநூத்தி ஐம்பது போட்டியால் ரீச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு போட்டியும் two fifty two fifty cross பண்ணியிருக்கோம். நம்மளை வந்து காம்படிட்டராக கருத முடியாமல் எப்படியாச்சும் அட அடக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நூறு நூற்றி ஐம்பது பாடி பில்டர் கூட கிடையாது. ஸோ டூ ஃபிஃப்டி நாங்கள் லாஸ்ட்டாக நடத்தின saiba டூ பாயிண்ட் டூ அப்படின்ற ஆன்லைன் போட்டியில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு போட்டியாளர்.
ஓகே, இங்கே வந்து டூ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்காங்க.
அதுக்கு முன்னாடி போட்டியில் இரநூத்தி எழுபத்தி எட்டு போட்டியாளர் ஆர்பி கிளாசிக் மயிலாப்பூரில் பண்ணோம். அது முந்தைய போட்டி லியோ கிளாசிக் மிஸ்டர் சூர்யான்றவர் தலைமையில் பண்ணோம், இரநூத்தி அறுபத்தி மூன்று போட்டியாளர். அப்போ இதை பார்க்கும்போது அவங்க போட்டி போட முடியாதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட், சில விஷயங்கள் நாங்கள் பேசும்போது ஸ்டேஷனில் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து பொய்யான கம்ப்ளைண்ட் சொல்லி ஸ்டேஷனில் நீங்கள் நடத்துங்க சார்னு சொல்லி எந்த இது இன்னொன்று இது வந்து அவங்க தான் நடத்தணும், அங்கீகாரம் இருக்குன்னா அவங்க கோர்ட்டில் போய் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வரலாம். நாங்கள் மட்டும் நடத்தணும், இவங்க சைபாவோ மற்றவங்க நடத்தக்கூட ஸ்டே ஆர்டர் வாங்க, ஸ்டே ஆர்டர் தரமாட்டாங்க கோர்ட்டில். ஏன்னா இது ஸ்போர்ட்ஸ்ன்றது எல்லாருக்கும் பொதுவான விஷயம். அதனால் அவங்க கோர்ட்டுக்கு போனால் கேஸ் நிற்காதுன்றதுனால லோக்கல் ஸ்டேஷனில் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு கம்ப்ளைண்ட்டு இந்த மாதிரி பண்ணி நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. பட் ஸ்போர்ட்ஸை யாருமே தடுக்க முடியாதுல்ல. விளையாட்டுத்துறை இருக்குது, அதுக்கு ஒரு அமைச்சர் எதுக்கு இருக்காங்க, விளையாட்டை டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்களா இருக்கும் பொழுது இவங்க ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு சப்போர்ட்டாக விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கார். ஸோ நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
ஆ சார், இப்போது டாவா பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல பேசும்போது, இப்போது ஐபிபிஎஃப் ஃபெடரேஷன் இருக்க இல்லையா sir, Indian body building federation I B B F இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கீழே தான் tabba வருவாங்க இல்லையா? இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்துட்டு ஐபிபிஎஃபோட அங்கீகாரமாக இந்தியன் கவர்மெண்ட் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்லி அவங்களுக்கு கீழே வரவங்க தான் tabba. ஸோ இவங்களுக்கும் அந்த அங்கீகாரம் கேன்சல் ஆயிருக்கணும், பட் ஆகலை.
அதாவதுமா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஐபிஎஃப் கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுத்துருந்தாங்க. இருபத்தி ரெண்டு நவம்பருக்கு அப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க. Government cancel, Indian government cancel, ஆட்டோமேட்டிக்காக இவங்க அங்கீகாரத்தை கேன்சல் ஆகுறாங்க. அது இல்லாமல் இவங்க இன்னும் நாங்கள் அங்கீகாரத்தில் இருக்கோம்னு சொல்லி பிளேயர்ஸை இன்னசென்ட் பாடி பில்டர்ஸ், அதாவது அதை பற்றி தெரியாத பாடி பில்டர்ஸை நாங்கள் அங்கீகாரத்தில் இருக்கோம், வேலை போய் வாங்கி தரோம்னு சொல்லி இவங்க ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து கேம் நடத்திட்டு இருக்காங்க.
அப்போ அவங்க சொல்கிறதே பொய்யான வாக்குறுதி தான்,
ஆப்வியஸ்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் நவம்பருக்கு அப்புறம் கவர்மெண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட் அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணால் இவங்க அங்கீகாரத்தில் இல்லை. இதுக்கு இல்லைன்றதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. நான் நிறைய மீடியாவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இருக்குன்றதுக்கான ப்ரூஃப் இது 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 வரைக்கும் அவங்க வெளி வெளிப்படுத்தலை.
அவங்க சைட்லேருந்து எதுவும் இல்லை. ஓகே, ஆட்டோமேட்டிக்லி ஆனால் கேன்சல் ஆயிருக்கணும், ஆனால் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேக்காக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தியன் கவர்மெண்ட் அங்கீகாரத்தை கேன்சல் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேன்சல் பண்ணியிருக்கணும். ஏன் கேன்சல் பண்ணலன்ற கொஸ்டின் என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்கள் எஸ்டிஏடிக்கு எஸ்டிஏடிலையோ இல்லை தாபாவிலையோ நீங்கள் அந்த கேள்வி கேட்டுக்கலாம்.
ஓகே, அவங்க சைட்லேருந்து ரெஸ்பான்ஸ் வந்தால் தான் இது என்ன தெரியும்.
ரெஸ்பா நான் கேள்வி கேட்ட கேள்விக்கு எங்ககிட்ட அங்கீகாரம் இருக்குன்றதுக்கான ப்ரூஃப் எதுவும் அவங்க எங்கிட்ட கொடுக்கல.
ஓகே
அதன் பிரகாரம் பார்க்கும்போது அவங்ககிட்ட அங்கீகாரம் இல்லைன்றது ஊர்ஜிதமாகுது.
சார், tabba வந்துட்டு மார்ச் மூணு நடந்த ஒரு காம்படிஷனோட போஸ்டர் வந்துட்டு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு ஃபிஃப்டி செகண்ட் mr tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் நடத்தினாங்க. அதில் எந்த ஒரு கேட்டகரியுமே மென்ஷன் பண்ணல. ஓகேவா? அது இதில் என்ன எனக்கு டவுட்டு அப்படின்னா, மிஸ்டர் தமிழ்நாடுங்கிற டைட்டில் ஆண்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்லை பெண்களும் போய் கலந்துக்கலாமா?
அந்த போஸ்டர்ஸ் நானும் பார்த்தேன். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில கேட்டகரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. Women men's category, body building, men's physique, masters category mention பண்ணாங்க. உமன்ஸ் கேட்டகரின்றது மென்ஷன் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதில் உமன்ஸ் கேட்டகரி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா பொதுவாக நாங்களும் வந்து பேம்ப்ளெட் போடும்போது என்னென்ன கேட்டகரி மென்ஷன் பண்ணுவோம், women's category, physically challenge, masters mention பண்ணால் அப்போ தான் அவங்களுக்கு ரெடியாகி அதுக்கேற்ற மாதிரி பிளேயர்ஸ் வருவாங்க. சமீப முன்னாடி நாங்கள் நடத்த காம்படிஷன் உமன்ஸ் கேட்டகரி இல்லை, எங்களுக்கு எவ்வளோ பெண்கள் வருவாங்க இதில் வைக்கல, அப்போ எந்த பெண்களும் வரல. அதுக்கப்புறம் சில பெண்கள் கால் பண்ணி கேட்கும்போது நீங்கள் வச்சா நாங்கள் வருவோம்னு சொல்லும்போது உமன்ஸ் கேட்டகரி ஸ்பெஷலாக நாங்கள் ஆட் பண்ணோம். பெண்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ மென்ஷன் பண்ணியிருந்தால் பெண்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒருவேளை மென்ஷன் பண்ணலன்னா பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, ஏன்னா அந்த கேட்டகரியே கிடையாது,
அப்போ கேட்டகரி இல்லைன்னா பெண்கள் வந்துட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இப்போ சார் எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா அந்த போஸ்டர் வந்துட்டு ஃபிஃப்டி செகண்ட் மிஸ்டர் தமிழ்நாடுல தான் வந்துட்டு priyankha masthaniன்னு சொல்லிட்டு சேலமை சேர்ந்த பாடி பில்டர் ஒரு பெண் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, அதில் வின்னும் பண்ணியிருந்தாங்க. இப்போ எனக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, மென்ஷனே பண்ணலை, ஃபீமேல் வந்துட்டு கலந்துக்கலாம், விமன் கேட்டகரி இல்லை, எப்படி வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பத்து பேர் கலந்துக்கிட்டு வெற்றி பெ பெறலை அப்படின்னா நீங்கள் என்ன கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன டவுட்டுனா, பெண்களே கலந்துக்கல, அந்த கேட்டகரி அவங்க அசோசியேஷன் சைட்லேருந்து மென்ஷன் பண்ணல, எப்படி போய் கலந்துக்க முடியுன்ற கேள்வி எல்லார் பக்கமும் ரைஸ் ஆச்சு. அதை அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக இந்த விஷயம் ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய இடத்துல எனக்கு அனுப்புகிறேன். நானும் சோஷியல் மீடியா ஆக்டிவாக இருக்கிறது தான் நான் பார்க்குறேன். என்னுடைய முதல் ரெண்டு கேள்வி எனக்கு இருக்குது. அந்த பெண்ணை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நெகட்டிவாகவும் பேசும்பொழுது அந்த பொண் பெண்ணை ரெடி பண்ணுற கோச் ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கலன்னு என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து அந்த போட்டி நடத்தின அமைப்பு சேர்ந்தவங்க யாரும் இன்னும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இன்னும் பேசலை. அப்போ அவங்க மேலே ஏதோ தவறு இருக்குன்றது எனக்கு இதில் க்ளீனாக புரியுது. அவங்க போட்டி நடத்தும் போது எனக்கு என்ன அந்த பிரியங்கா அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு சின்ன கேள்வினா, உங்க இவங்க நடத்தின போட்டியில் உமன்ஸ் கேட்டகரின்னு ஒன்று மென்ஷனே பண்ணல, எப்படி அவங்க போய் கலந்துக்கிட்டாங்க? இல்லாத கேட்டகரிக்கு யார் அவங்களை கூட்டிக்கிட்டு போனா முதல்? அப்போ அந்த கேட்டகரி அந்த பெண்ணுக்காகவே தனியாக அன்றைக்கி ஸ்பாட்டில் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது எனக்கு
அது சார் ஸ்பாட்டில் பிளான் பண்ணி பண்ணால் அஃப்கோர்ஸ் யாருமே கலந்துக்க முடியாது. முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் ம தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கவங்க எல்லாருமே வந்து கலந்துக்குவாங்க. அப்போ தான் வந்துட்டு ஒரு போட்டினா ஒரு பத்து பேரை ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து போட்டி போட்டால் தான் அதை வெற்றி பெறணும், நம்மளுக்குமே ஒரு இது இருக்கும். தனியாக போட்டி போட்டு தனியாக வெற்றி வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம், அது போட்டியாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியாதுமா. போட்டின்னா நம்ம நாலு பேர் தெரியப்படுத்தி நடக்கிறது தான் போட்டி. அவங்களுக்கு மட்டும் பிளான் பண்ணி அவங்களுக்கு அது அது விளக்கமான அவங்களுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தாபான்ற அசோசியேஷன் அகல பாதாளத்தில் இருக்குது. அவங்களுக்கு வந்து நிறைய சரியான ஆர்கனைசர் கிடையாது, பாடி பில்டர்ஸ் போகிறது கிடையாது. ஸோ அதை அவங்க ரெக்கவரி பண்ணிக்கணுன்றதால என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு one point five million followers இருக்காங்க. ஸோ ஸ்பாட்டில் இந்த பொண்ணை நம்ம ஏற்றி பண்ண வச்சா அந்த பொண்ணு போட்ட வீடியோவில் ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க நிறைய. அதை வச்சு நான் எங்கிட்ட பெண்கள் பண்ணுற ஒரு ஆர்கனைசரை ஈர்க்கலாம், அந்த மாதிரி அதை டெவலப் பண்ணுறது இந்த பெண்ணை பயன்படுத்தி டெவலப் பண்ணலான்ற அவங்களோட நோக்கம். ஆனால் அது வந்து பார்த்தா அது சரியாக சக்ஸஸ் ஆகலை, பிளான் பண்ண மாதிரி பண்ணலை, முடியல.
ஆக்சுவலி அதுவே தப்பு தானே சார். ஒரு கேட்டகரி அனௌன்ஸ் பண்ணாமல் வந்து கலந்துக்கிட்டது இவங்க மேலேயும் தப்பு இருக்குது, அவங்க மேலேயும் தப்பு இருக்கு இல்லையா?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு மாதிரி. எப்படின்னா, நீங்கள் அந்த பெண்ணை வந்து சேலத்தில் முதல் பெண் பண்ணின்றீங்க, அவங்கள நீங்கள் பண்ணி சேலத்தில் முதல் பெண் வராங்க சொல்லி ஹானர் பண்ணுங்கள், ஒரு மாலை போடுங்க, ட்ராஃபி கொடுங்க, கெஸ்ட் போஸ்டிங் சொல்லுவோம். அது கெஸ்ட் போஸ்டிங் பண்ணி நீங்கள் ஹானர் பண்ணுங்கள், அதில் தவறே கிடையாது. இல்லாத போட்டியில் ஒரே ஒரு ஆளை பண்ண வச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு தங்க பெண்ணு வீர பெண்ணு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம்.
இப்போது என் என்ன தெரியுதுன்னா சார், இப்போது அவங்க அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, இப்போ ஒரு பாடி பில்டராக ஸ்டேஜ் ஏறுறோம்னா ஒரு ஏழு போஸ் வந்துட்டு மெயினாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுமே பண்ணி காமிச்சிருந்தாங்க. சார், இப்படி ஏதாவது போஸ் இருக்கா சார்?
உமன்ஸ் கேட்டகரி கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவாங்கம்மா. பாடி பில்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ஃபிசிக் வேறு பாடி பில்டிங் வேறு இருக்குது. அவங்க பண்ண போஸ் ரெண்டு போஸ் நான் பார்த்தேன். அந்த போஸை நான் பார்க்கும்பொழுது அவங்க கோச்சியோடைய ராஜ்கமல் அவர்கிட்ட எனக்கே போசிங் கற்றுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை வந்துடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பேக் டபுள் பைசப்னு அவங்க சொல்லிட்டு பேக் லேட் ஸ்ப்ரெட்டை காட்டுறாங்க.
சார், அந்த போஸ் மட்டும் அவங்க சொன்னது சரியா இல்லை தப்பா?
மேடம் எனக்கு தெரிஞ்சு பேக் டபுள் பைசப்னா இப்படி தான் பண்ணும். அவங்க பாடி பில்டிங் போசிங் மட்டும் சொன்னாங்க. அந்த ஃபிசிக் போஸ் சொல்ல பாடி பில்டிங்னும் போது பேக் டபுள் பைஸ் இப்படி பண்ணுவோம். அந்த பெண் ரொம்ப அருமையாக வந்து பேக் டபுள் ஆர்ம்ஸ்னு இப்படி காமிச்சாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. இவ்வளோ இருபது வருஷமா நான் தான் தப்பு பண்ணிட்டு இருக்கணுன்ற கேள்வி எனக்குள்ளேயே வந்துடுச்சு. ஃப்ரண்ட் ஆர்ம்ன்றாங்க, front arm front double biceps இப்படி காட்டணும். அந்த பொண்ணு இப்படி காமிச்சாங்க. ஒரு வேளை இவ்வளோ நாள் நான் தான் தப்பாக பண்ணிட்டு என்னோட ஸ்டூடெண்ட் தப்பாக கைட் பண்ணிட்டு எனக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. அந்த கோச் கிட்ட போய் நானே போசிங் கற்றுக்கலான்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும். மேபி அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாருன்னா அவரை போய் மீட் பண்ண போகிறோம்.
சார், இன்னொரு டவுட், அதை நான் ஸ்டார்டிங்லேயே கேட்டேன். இப்படி பண்ணுவாங்க ஓகே, இப்படி பண்ணுவாங்களா சார்?
உமன்ஸ் கேட்டகரி அப்படி பண்ணுவாங்க கண்டிப்பாக இருக்குது.
இப்படி இப்படி இருக்கா சார்?
உமன்ஸ் கேட்டகரி
சார், அதுவுமே அந்த நேம்க்கு நேம் சொன்னதும் அவங்க அது பண்ண போசிங்கும் வந்துட்டு தப்பு தான்.
போஸ் கண்டிப்பாக தப்புமா. அதான் நான் சொல்ல, ஃப்ரண்ட் டபுள் பைசப் பண்ணும்போது அவங்க இப்படியோ இல்லை இப்படியோ பண்ணி லாஜிக் இருக்குது. அவங்க ஃப்ரண்ட் லேட் ஸ்ப்ரெட் காட்டுறாங்க.
ஓகே, டோட்டலாகவே வேற
அதாவது ஆறு மாதமாக அந்த பெண் வந்து கடுமையாக தீவிரமாக பயிற்சியில் ஈடுபட்டேன்றாங்க. அவங்க எவ்வளோ கடுமையாக பயிற்சின்னு போது எனக்கு பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். அருமையான போஸ்டிங்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பை சரியாக பண்ணி காட்டுறாங்க. அந்த கோச்சுக்கிட்ட போய் வெகு விரைவில் Sridhar Sai fitness SAIBA president posing கற்றுக்கிட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவ்வளோ நான் தப்பாக பண்ணிட்டேன் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர்கிட்ட கற்றுக்கலான் இருக்கும்.
சார். இப்போ இது இது ஓகே சார். இப்போ priyankha masthani வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, நான் ஆறு மாசமா டயட் இருக்கேன், ஆறு மாசமா வந்துட்டு ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒயிட் ரைஸ் சாப்பிட்டே ஆறு மாசம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒயிட் ரைஸ் ஆறு மாசம் எ- எடுக்காம இருந்தோம்னா நம்ம பாடி எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாம்மா டயட் பண்ணிங்கன்னா அந்த ஃபிசிக் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். கொஞ்சமாச்சும் மசில் உங்களுக்கு கட்ஸ் அங்கங்கே தெரிய ஆரம்பிச்சுன்னா அப்டமன் ஃப்ளாட் ஆகிடும், அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடும். அவங்கள பார்க்கும்போது ஆறு மாதம் டயட் பண்ணதால கண்டிப்பாக எந்த ஒரு ஃபிட்னஸில் நாலேஜ் உங்க யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க கூடிய போ அவங்க பண்ணக்கூடிய போஸ்டிங்லேயே கண்டுபிடிச்சிலாம் இவங்க ஜிம்முக்கு ஏதோ போனதே இல்லைன்னு க்ளீனாக தெரியுது. ஏதோ அந்த ரீல்ஸ்க்காக ரெண்டு மூணு இடத்துல போய் ரெண்டு ஒர்க் அவுட் பண்ணி ரீல்ஸ் போட்டிருக்கலாம், அதனால் அவங்க ஃபாலோவர்ஸ் வருவாங்கன்றதுக்காக. அது என்ன நடந்திருக்குன்னா அந்த அந்த காம்படிஷனில் இந்த அமைப்பு இந்த பொண்ணை பண்ண வைக்கும் போது நமக்கு நிறைய பேர்கிட்ட போய் ரீச் ஆகும் பண்ண வச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. முறைப்படி அந்த பொண்ணு சொன்னால் ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லை அவங்க காம்படிஷனாக ஓ ஃப்ரீயாக ஒரு கோல்டு மெடல்னும் போது பண்ணிவிட்டு அதை வாங்கிட்டு மரியாதை டீசெண்டாக வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா இது கான்ட்ரவர்சி உள்ளே இருக்காது. இவங்களே ஒரு பேனர் வச்சுட்டு தங்கமங்கை பல பெண்களுக்கு முன் உதாரணம் அதெல்லாம்ன்றதுனால தான் எல்லாருக்கும் ஏற்றுக்க முடியல. உழைச்சி வர பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல.
சார், அதே மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க, இதுவரை தமிழ்நாட்டில் எட்டு பெண்கள் தான் வந்துட்டு பாடி பில்டர் பில்டர்ஸாக இருக்காங்க, ஸ்டேஜ் ஏறினதே மொத்தமாக எட்டு பேர் தான் அப்படிங்கிறாங்க. மொத்தமாக எட்டு பேர் தான் இருக்காங்களா சார் தமிழ்நாட்டில் பாடி பில்டர்ஸ், ஃபீமேல் பாடி பில்டர்ஸ்னு?
அந்த வீடியோ நான் பார்த்தேன். அவங்க ஒரு ஐம்பது வருட காலத்தில் மொத்தமே தமிழ்நாட்டில் எட்டு உமன்ஸ் பாடி பில்டர் தான் இருக்கிறதா சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப கேலிக்கு ஃபன்னாக இருக்குது எனக்கு அது பார்க்கும்பொழுது.
அவங்க சொன்ன ஒரு எட்டு பெண்கள் பேர் சொன்னாங்க. அதை தவிர்த்து பல பெண்கள் தமிழ்நாட்டில் என்னுடைய அசோசியேஷன்லேயும் நிறைய அசோசியேஷன் போட்டி கலந்துக்கிட்டு அருமையான ஃபிசிக்கோடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அந்த பெண்கள் பேர்லாம் சொல்லாத போது ஏன் இவங்க அந்த பெண்களை ஒரு உமன்ஸ் பாடியில் கன்சிடர் பண்ணலன்ற கேள்வி எனக்கே இருக்குது. பல பெண்கள் எனக்கு சந்தேகம், நிறைய பெண்கள் இருக்காங்க. வேணும்னா அவங்க யாரோ அவங்கள சேர்ந்தவங்க, அவங்க அமைப்பை சேர்ந்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசினா நான் லிஸ்ட்டை நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன்.
ஸோ இப்போ நிறைய பேர் இருக்காங்க, அவங்க சொல்கிறதே தப்பு ஸ்டேட்மெண்ட்டு.
ஆப்வியஸ்லி நிறைய பெண்கள் இருக்காங்கம்மா. அவங்க சொன்னது ரொம்ப ரொம்ப தவறு. என்கிட்டயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நல்ல பெண், நல்ல ஒரு ஃபிசிக்கோட இருக்க பாடி பில்டர்ஸ், அதாவது இந்த பிரியங்கா அந்த சகோதரியை விட அருமையான ஸ்ட்ரக்சரோட பெண்கள் பாடி பில்டிங் பண்ணுறது என்கிட்டயே இருக்காங்க. என்ன மாதிரி பல அமைப்புகள் இருக்குது, அங்கேயே பல உமன்ஸ் பாடி பில்டர் இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு வருத்தத்துக்கு உள்ளாகுவாங்களே, இந்த பெண்மணி சொன்ன எட்டு பாடி பில்டர் என்னுடைய பேர் ஏன் வரல, அப்போ நான் நல்ல பாடி பில்டர் இல்லையா, அவங்களுக்கு ஒரு அந்த தயக்கம் வரும்ல, யோசிப்பாங்கல்ல, வருத்தப்படுவாங்கல்ல. அது ரொம்ப தவறான விஷயம்.
bodybuilding பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. வந்துட்டு இதெல்லாம் ப்ராப்பராக போயிட்டுருக்கு, இதெல்லாம் வந்துட்டு இம்ப்ராப்பராக இருக்குது, பாடி பில்டிங்கை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, பலர் வந்துட்டு பாடி பில்டிங்கை வந்துட்டு ப்ராப்பராக எடுத்துக்கிறாங்க, டேலண்ட்ஸோடு இருக்காங்க, அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, இதெல்லாம் நிறைய இஷ்யூ போயிட்டுருக்கு. ஒரு சேம் சைடு நான் அதர் சைடு வந்துட்டு நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூம்மா, thank you.